எங்கள் அண்ணனை வந்து வளைச்சிட்டு தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கண்டினியூவாக அடிக்கும்போது அவன் என்ன சொல்கிறான்னா,
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
3 4 police சேர்ந்து அந்த எங்கள் அண்ணனை வந்து வளைச்சிட்டு தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கண்டினியூவாக அடிக்கும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, கேட்குறோம், எதுவும் நகை எடுத்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதுக்கும் அவன் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மாட்ட சொல்கிறான். நானும் கேட்குறேன், இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு எஸ்ஐ வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கிளம்புங்க. ஒரு 6 மணி போல் ஒரு 3 ஸ்பெஷல் டீம் போலீஸ் வந்து என்னைய வீட்டுக்குள்ளே வந்து செக் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு எதுவும் இல்லைன்ற போது என்னைய மொபைல் வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. சட்டை பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வச்சு அடிச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இதில் இருந்துச்சு. ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்லாம் தூங்காமல் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தேன். ஒரு half an hour 1 hour அந்த பையன் அடிக்கிறாங்க, அண்ணன் அடிக்கிறாங்க, கண்டினியூவாக அடிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவன் இல்லை இல்லைன்னு சொல்லும்போது என்னைய வண்டியிலேருந்து இறக்கி என்னைய முன்னாடி அடிக்கிறாங்க, அவனையும் மறுபடியும் என்ன என் முன்னாடி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரிசையாக எல்லாரும் தான் உட்காந்து சாப்பிட்றோம். அண்ணனும் உட்காந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சேன்னு ஒரு 3-4 போலீஸ் சேர்ந்து அந்த எங்கள் அண்ணனை வந்து வளைச்சிட்டு தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கண்டினியூவாக அடிக்கும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி கோயிலில் இருக்குது நான் எடுத்துறேன் சார்ன்ற மாதிரி சொல்லும் போது அடியை நிப்பாட்டுறான். எதனால அப்படி சொல்லியிருப்பானா, அந்த அடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காண்டியும் ஊரில் வந்து அடிக்கும்போது யாரும் நம்மளை பார்த்து காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தால தான் சொல்லியிருப்பேன் தவிர்த்து அவன் நகையை எடுக்கலை. இங்கே வரோம், இங்கே வந்து சட்டை கிழிஞ்சிருது. இங்கே மணப்புரம் வந்து கோயில் முழுக்க வண்டி நிற்கிது. நானும் உள்ளே உட்காந்துருக்கேன். இவன்ட்ட என்னோட டீஷர்ட்டை கழட்டி கூட்டு போகிறாங்க உள்ள போலீஸு. ஒரு மணி நேரம் நாங்கள் உள்ளே உட்காந்துருக்கோம். அங்கேருந்து சவுண்டு கேட்குது, இந்த மாதிரி அடிவாங்க அண்ணன் அடிக்கிற சவுண்டு கேட்குது, அடிக்கிற சவுண்டு கேட்குது. மறுபடியும் என்னை ஒரு இந்த மாதிரி மணப்புரம் வாங்க வேமா அப்படின்னு சொல்லி போனோடனே அந்த ஜிஹெச்சில் வண்டி நிற்கிது, புல்லட்டு, அந்த டிரைவர் அந்த போலீஸ்காரங்க புல்லட்டு ஜிஹெச்சில் நிற்கிது. நம்ம அந்த டெம்போ ட்ராவலரு வந்து வெளியில நிற்கிது. அதில் ஏதோ சொல்கிறாங்க டெம்போ ட்ராவலர் டிரைவர்கிட்ட. உடனே வண்டியை வேகமா என்னையும் அருணையும் போயிட்டு ஸ்டேஷனுக்குள்ளே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சைன் வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. வெளியில வந்து விசாரிக்கும் போது அண்ணன் இந்த மாதிரி இறந்துட்டான்ற மாதிரி நியூஸ் வருது.
இந்த மாதிரி கொல்ற அளவுக்கு என்ன இருக்குன்றது எனக்கு தெரியல. தாங்கிக்கிற முடியலை, என்னால் தாங்க முடியலை. என்னால் எந்த இதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். போலீஸ்காரங்க 6 பேர், என்ன செஞ்சாலும் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அந்த இடத்துல. நல்லா லாக் ஆகிக்கிட்டோம். நானும் எல்லாருமே லாக் ஆகிக்கிட்டோம். அங்கே இருந்த பசங்க எல்லாருமே நல்லா லாக் ஆகிக்கிட்டோம். சார், என் பேர் நவீன், அஜித்தோட தம்பி. சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, அந்த மாதிரி 27ஆம் தேதி காலைல நானும் அண்ணனும் வேலை கிளம்புறோம். அவன் கோயிலில் ஒர்க் பண்ணுறான், நான் கோயில் போயிட்டேன். நாம் இந்த மாதிரி நானும் வேலைக்கு கிளம்பிட்டேன். எனக்கு ஒரு மதியம் போல் கால் வருது, இந்த மாதிரி உங்கள் அண்ணனை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, விசாரிச்சுக்கிற மாதிரி கால் வருது. சரி, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரி பார்த்துக்கலாம் என்னன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது ஈவினிங் வந்து ஒர்க் முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வர முடியுமோ முடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்கு வரேன். வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் கேள்விப்படுறேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 மணி போல் நானும் அம்மாவும் அவனை போய் பார்க்கறதுக்காண்டி பைக்கில் போகிறோம். போய் பார்த்தோம். பார்த்துட்டு விசாரிக்கிறோம். அவன்கிட்ட கேட்குறோம், எதுவும் நகை எடுத்தியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதுக்கும் அவன் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மாட்ட சொல்கிறான். நானும் கேட்குறேன், இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு எஸ்ஐ வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கிளம்புங்க, நான் விசாரிச்சுட்டு வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி காலைல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கிளம்பி வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்துட்டு காலைல வீட்டில் தூங்கிட்டு இருக்கோம். ஒரு 6 மணி போல் ஒரு 3 ஸ்பெஷல் டீம் Police வந்து என்னைய வீட்டுக்குள்ளே வந்து செக் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு எதுவும் இல்லைன்ற போது என்னைய மொபைல் வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. வண்டியில் கூப்பிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நானும் அண்ணனும் அண்ணன் இன்னும் அருண்குமார்ன்ற ஒரு பையன் 3 பேர் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் சட்டை பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வச்சு அடித்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இதில் இருந்துச்சு. ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்லாம் தூங்காமல் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தேன். அப்புறம் நேராக வண்டி வந்து திருப்புவனம் பக்கத்தில் இருக்க ஒரு சிவசிவ நகர்ன்ற ஒரு ஏரியாவில் தினகரன் லோகேஷ்ன்ற பையனை எடுக்கிறாங்க. வண்டிக்குள்ளே அடித்து ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு நேராக வண்டி வந்து அங்கே இருக்க அவுட்டரில் இருக்க ஒரு ஊரணிக்கு போகுது. ஒரு பன்னிக்கோட்டைக்கு பேக் சைடில் இருக்க ஒரு ஊரணிக்கு போகுது. அங்கே வச்சு விசாரிக்கிறாங்க அந்த பையங்களை. ஒரு half an hour 1 hour அந்த பையன் அடிக்கிறாங்க. அண்ணன் அடிக்கிறாங்க. கண்டினியூவாக அடிச்சுட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவன் இல்லை இல்லைன்னு சொல்லும்போது என்னைய வண்டியிலேருந்து இறக்கி என்னைய முன்னாடி அடிக்கிறாங்க. அவனையும் மறுபடியும் என்ன என் முன்னாடி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரொம்ப அடித்தாங்க.
அடிச்சுட்டு அந்த அந்தானே மதியமாகுது. திருப்பி எங்கள் வண்டி எங்கே வருதுன்னா, வண்டி எடுத்துகிட்டு நேராக மடப்புற விளக்குல உள்ள ஒரு ஹாஸ்டலுக்கு வருது. ஹாஸ்டலுக்கு வந்து நிற்கிறோம். அங்கே சில நேரம் கொஞ்ச நேரம் அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு பிரவீன், வினோத் அப்படின்ற ரெண்டு பையங்களா எடுக்கணும்னு சொல்லிட்டு நேராக அவங்கள போயிட்டு எடுத்துகிட்டு வராங்க. வண்டிக்குள்ளே ஏற்றுறாங்க. வண்டி நேராக ஒரு இது தத்தாங்குளம் பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பாடு எல்லாருக்கும் வாங்கிட்டு நேராக மறுபடியும் அதே இடத்துக்கு போகுது. வன்னிக்கோட்டையில் இருக்க அந்த ஊரணிக்கே போகுது. போயிட்டு அந்த ரெண்டு பசங்களை விசாரிக்கிறாங்க. மறுபடியும் எல்லாரும் உட்காந்து வரிசையாக உட்காந்து சாப்பிட்றோம். அந்த சாப்பாடை வரிசையாக எல்லாரும் தான் உட்காந்து சாப்பிட்றோம். அண்ணனும் உட்காந்து சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சேன்னு ஒரு 3-4 போலீஸ் சேர்ந்து அந்த எங்கள் அண்ணனை வந்து வளைச்சிட்டு தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கண்டினியூவாக அடிக்கும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி கோயிலில் இருக்குது, நான் எடுத்துறேன் சார்ன்ற மாதிரி சொல்லும் போது அடியை நிப்பாட்டுறாங்க. எதனால அப்படி சொல்லியிருப்பானா, அந்த அடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காண்டியும் ஊரில் வந்து அடிக்கும்போது யாரும் நம்மளை பார்த்து காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தால் தான் சொல்லியிருப்பேன் தவிர்த்து அவன் நகையை எடுக்கலை. இங்கே வரோம். இங்கே வந்து சட்டை கிழிஞ்சிருது. இங்கே மணப்புரம் வந்து கோயில் முன்னுக்க வண்டி நிற்கிது. நானும் உள்ளே உட்காந்துருக்கேன். அருண், தினகரன், லோகேஷ்ன்ற 4 பேர் உட்காந்துருக்கோம். டிரைவர் உட்காந்துருக்கோம். இவன்ட்ட என்னோட டிஷர்ட்டை கழட்டி கூப்பிட்டு போகிறாங்க உள்ள போலீஸு. ஒரு மணி நேரம் நாங்கள் உள்ளே உட்காந்துருக்கோம். அங்கேருந்து சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி அடிவாங்க அண்ணன் அடிக்கிற சவுண்டு கேட்குது, அடிக்கிற சவுண்டு கேட்குது. மறுபடியும் என்னை ஒரு திருப்பணம் போயிட்டு அந்த தினகரன் வண்டி எடுத்துட்டு நேராக திருப்பணம் போகிறோம். திருப்பணம் போயிட்டு இந்த தினகரன் லோகேஷ்ன்ற பையங்களை அவங்க கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சி விட்டுட்டு வண்டி வெளியே நிற்கிது. டிரைவருக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி மணப்புரம் வாங்க வேமா அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே அருண், நான், டிரைவர் 3 பேரும் திருப்பி மணப்புறத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது அந்த உள்ள அண்ணனை கூட்டு போன போலீஸ்காரங்க புல்லட்டில் வண்டியை வளைங்கன்னு சொல்லிட்டு அப்படி மறுபடியும் வண்டியை வளைச்சிட்டு போகிறோம். போனோடனே அந்த ஜிஹெச்சில் வண்டி நிற்கிது. புல்லட்டு அந்த டிரைவர் அந்த போலீஸ்காரங்க புல்லட்டு ஜிஹெச்சில் நிற்கிது. நம்ம அந்த டெம்போ ட்ராவலரு வந்து வெளியில் நிற்கிது. அந்த டிரைவர்கிட்ட உள்ள புல்லட் ஓட்டின டிரைவர் புல்லட்டு ஓட்டின போலீஸ் வந்து காதில் ஏதோ சொல்கிறாங்க டெம்போ ட்ராவலர் டிரைவர்கிட்ட. உடனே வண்டியை வேகமாக என்னையும் அருணையும் போயிட்டு ஸ்டேஷனுக்குள்ளே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே போய் நிப்பாட்டிட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சைன் வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. வெளியில் வந்து விசாரிக்கும் போது அண்ணன் இந்த மாதிரி இறந்துட்டான்ற மாதிரி நியூஸ் வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லாஸ்ட் வரையும் நான் நினச்சது விசாரிச்சுட்டு விட்டுருவாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி கொல்ற அளவுக்கு என்ன இருக்குன்றது எனக்கு தெரியல. அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இல்லை, அந்த மாதிரி ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஆள் கிடையாது. நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து அவன் கூட இருக்கேன். அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது.
கூட இருந்து உங்க கண்ணு
தாங்கிக்கிற முடியலை, என்னால் தாங்க முடியலை. என்னால் எந்த இதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். யாருமே இல்லை அந்த ஏரியாவில். நானும் இவன் ஒரு சில பசங்க இருக்கோம், போலீஸ்காரங்க 6 பேர். என்ன செஞ்சாலும் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அந்த இடத்துல. நல்லா லாக் ஆகிக்கிட்டோம். நானும் எல்லாருமே லாக் ஆகிக்கிட்டோம். அங்கே இருந்த பசங்க எல்லாருமே நல்லா லாக் ஆகிக்கிட்டோம்.
காவல்துறைக்கு தண்டனை கொடுக்குறாங்க.
இன்னும் கடுமையான தண்டனை கொடுக்கணும், கொலை வழக்கு போடணும். அந்த அந்த காவலர்களுக்கு உத்தரவு போட்ட மேலதிகாரி யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும். இதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. எங்கள் அண்ணனே ஒரு லாஸ்ட்டு பர்சனாக இருக்கணுன்றது என்னோட.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.